வணக்கம் மக்கள்ஸ், இது உங்கள் எம்எஸ் யூடியூப் சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன் மக்கள்ஸ். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி வணக்கம் மக்கள் சொல்லியே. தொடர்ந்து வீடியோ வரல நம்ம சேனலில். ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும்தான் போட்டிருப்பேன். அதுவும் ஒரு நாளைக்கு முந்நூறு ரெண்டு தான் போட்டிருப்பேன். வெளியே போகிறக்கு டைம் கிடைக்கல, எடுக்க முடியல வீடியோ போய். இனிமேல் கண்டிப்பாக வீடியோ வரும், பாருங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க அனைத்து நண்பர்களுக்கும் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் மக்கள்ஸ், தமிழன் டைட்டில் பாட்டு வந்திருப்பீங்க. இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் varuval. நீ அதுக்கு முன்னாடி வந்து எல்லாருக்கும் வந்து ஆடி பதினெட்டு சொல்லிக்கிறேன் நல்வாழ்த்துக்கள். ஆடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை தட்டி விடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க மக்கள்ஸ். வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, வியூஸ்லாம் நிறையா போகுது, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்றாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஒரு பெல் ஐக்கானை தட்டி விட்டு பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம் மக்கள்ஸ். தேவையான பொருள் பார்த்துடலாங்களா? அப்படியே பார்க்கலாம் வாங்க. காஷ்மீரி சில்லி தூள், இது வந்து மீன் varuval மசாலா மக்கள்ஸ். இஞ்சி பூண்டு இருக்குது, மஞ்சத்தூள் இருக்குது, அப்புறம் வந்து சின்ன வெங்காயம், ஒரு நாலு பல் பூண்டு, அவ்வளோதாங்க. கருவேப்பிலை, இவ்வளோதாங்க மீன் வறுவலுக்கு தேவையான ம மசாலா. இது ஒன்றும் இல்லை, அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி விடாமல் அப்படியே அரைச்சிட்டோம்னா போதும், பேஸ்ட்டாக வந்துடும். இதை போட்டு செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும் மீனுக்கு. இந்த மீனுக்கு சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன், கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே போட்டுக்கலாங்களா? அதெல்லாம் ஸ்பூன் கணக்கெலாம் இல்லை மக்கள்ஸ், அப்படியே போட வேண்டியதுதான் நம்மளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு. இருங்க, இதை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு வர்றேன். இன்னும் நான் கொஞ்சம் நிறையா போட்டுக்கோங்க. ஆ ஓகே ஓகே. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. தண்ணி லைட்டாக விட்டு வேணால் அரைச்சிக்கலாம் மக்கள்ஸ், ஏன்னா ரொம்ப டைட்டாக இருந்துச்சு. வெங்காயம் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கோம். சின்ன வெங்காயம் அது ஒரு சும்மா ஐம்பது கிராம் தான் இருக்கும். அது எதுக்காகனா அந்த பேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. மீன் வந்து சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும், மசாலா நல்லா ஒட்டும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம் மக்கள்ஸ், லைட்டாக ஊற்றி அரைச்சிக்கலாம். இந்த பாருங்க பேஸ்ட் எப்படி வருது பார்த்தீங்களா? அப்பா வாசனை சூப்பராக இருக்குங்க. வாசனையும் பயங்கரமாக இருக்குதுங்க, வேறு லெவலில் இருக்குது. தண்ணி ஊற்றிக்கலாங்களா? லைட்டாக மட்டும் ஊற்றுங்க, ரொம்ப வேண்டாம். ஆ ஓகே, போதும்.
இங்கே பாருங்க, பேஸ்ட்டு மாதிரி வந்திருக்கு பாருங்க. எப்படி இருக்குது பாருங்க, பார்க்குறக்கே கடையில் அந்த பண்ண மாதிரியே இருக்குது பாருங்க. பேஸ்ட்டு எவ்வளோ நைஸாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இதான் மக்கள்ஸ், இது போட்டால் சூப்பராக இருக்கும். மசாலா மீனுக்கு போட்டுடலாம் வாங்க. உப்பு போட்டுக்கலாங்க, மசாலாலே போட்டுக்கலாங்க, போடலை இதிலே போட்டு அப்படியே இது பண்ணிக்கலாங்க. நைஸ் உப்பு போட்டுக்கலாங்க. மீன் பார்த்தீங்களா, இந்த மீனுக்கும் இந்த மசாலாவுக்கும் சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து மக்கள்ஸ் நீங்கள் கேட்பீங்க, ஆல்ரெடி பூண்டும் போட்டிருக்கோம், நீங்கள் எதுக்கு மறுபடியும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறீங்கன்னு. அதாவது வந்து பூண்டு வந்து இதில் போட்டோம்னா ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். அந்த இதுக்காக தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்கிறது நம்ம எப்பயுமே மாமலாக போடுறது தான் எல்லாத்துக்குமே. அதை வந்து நீங்கள் போட்டுக்குங்க. இது வந்து நீங்கள் வெங்காயத்தோட வெறும் வெங்காயம் மசாலா மட்டும் போட்டு அரைக்கிற மாதிரியே இருந்தால் அரைக்கலாம். பூண்டு இஞ்சி சேர்த்துக்கிற மாதிரி இருந்தால் சேர்க்கலாம், உங்கள் சாய்ஸ் தான். வேணும்னா போட்டுக்குங்க, வேணாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு கிலோ மீன் மக்கள்ஸ், ஒரு கிலோ கரெக்டாக இருக்கும். நீங்கள் கிலோ பொறுத்து மசாலா சேர்த்துக்குங்க. ஒரே ஒரு மீன் மட்டும் ஜிலேபி மீன் இருக்கும், இருங்க உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இது ஒரே ஒரு மீன் மட்டும் ஜிலேபி மீன் இருக்கும். அவர் மாம்சம், அதனால் ஒரு மீன் வந்து சேர்த்து போட்டு விட்டார். ஜிலேபி மீன் ஒரு கிலோ போட்டு ஒரு மீன் வந்து போட்டு விட்டார். சரி, வேணாம்னு சொல்ல முடியாதுங்களே. நாங்கள் வந்து ஆயில் சேர்க்கல மக்கள்ஸ். ஆயில் வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒரு ரெண்டு ஸ்பூன் வேணால். இப்போ மசாலா கலக்கும் போது நீங்கள் வேணால் சேர்த்து கலந்துக்கலாம். நாங்கள் சேர்க்கல. ஆனால் ஆயில் மீனோட நல்லா சேர்த்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க, நல்லா கலந்துக்கலாம். மசாலாலே ஊறணும் நல்லா. இந்த நம்ம அந்த சிக்கன் கிரேவி வைக்கிறதுக்குள்ளே இது நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் போட்டோம்னா கரெக்டாக இருக்குங்க. இங்கே பாருங்க மக்கள்ஸ், இந்த பட்டு வந்து மீனை பார்த்ததையும் வந்து விடவே மாட்றான். வந்து உட்காந்துட்டா எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்கன்னு. ஆல்ரெடி போட்டாச்சு, சாப்பிட்டு வந்து உட்காந்துருக்க, மறுபடியும் கேட்டுட்டு இருக்கா. மீனுக்கு இங்கே மசாலா போட்டுட்டு இருக்காங்க அம்மா. இங்கே பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா, தரமாக இருக்கு மக்கள்ஸ். இந்த மசாலாவை கண்டிப்பாக ட்ரை பண்ணிங்க பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. மக்கள்ஸ் மசாலா போட்டாச்சு மக்கள்ஸ். இங்கே பாருங்க, ஜம்முன்னு போட்டு கும்முன்னு வச்சாச்சு. இங்கே பட்டு நாய் தொல்லை வேறு தாங்க முடியல, பூனை தொல்லை. மேலே ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்குது. நல்லா ஃபேன் காற்றுல ஆறட்டும், நல்லா காயிட்டும். கொஞ்சம் காய்ச்சுன்னா மசாலா நல்லா ஒட்டும். அப்புறம் பார்க்கலாம் மக்கள்ஸ்.
மக்கள்ஸ், மீன் தரமாக ஊறி வந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாவே நல்லா தெரியும். நல்லா ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். மீன் பாருங்கள் எவ்வளோ ஊறி வந்திருக்குன்னு. நல்லா மசாலா ட்ரை ஆகி வந்திருக்கு. ஃபேன் காற்றுல வச்சுங்களா, அதனால் நல்லா உங்களுக்கு காஞ்சி நல்லா அந்த மசாலாலாம் ஏறி இருக்குது. அவ்வளோதான், கடாய் வச்சாச்சு. இந்த மீனை மட்டும் பொரிச்சிட்டு இருந்தால் சாப்பிட்றலாம். அதுக்குள்ளேயே நான் சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டேன் பாருங்கள். இந்த மீன் பொரி மெயின் சாப்டர் இங்கே தான் இருக்குது. இதுவே இன்னும் முடியல. கிரேவி தான் ரெடி ஆகிருக்கு, இன்னும் மீன் ரெடி ஆகலை. ஒரு பத்து நிமிஷத்தில் இதுவும் ரெடி ஆயிரும். ரெடியான பிறகு சாப்பிட்றலாங்க. மக்கள்ஸ், மீன் போட்டுக்கலாங்க. நல்லா சூடாயிருச்சு எண்ணெய். சூப்பர் சூப்பர் சூப்பர், வேறு லெவல் வேறு லெவல் வேறு லெவல். ஓகே, ஆஹா, வாசனை சூப்பராக இருக்கு மக்கள். ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையாக இருக்குது அந்த வாசனையே, ஸ்மெல்லு. வெங்காயம் அரைச்சி போட்டது வேறு லெவலில் இருக்குது ஸ்மெல்லு. பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. ஆக்சுவலி வந்து என்ன மக்கள்ஸ்னால், தோசைக்கல்ல தான் மீனை போடுறதா இருந்தது. ஆனால் ரொம்ப டைம் ஆகும். அதனால் வந்து எண்ணெயில் போட்டாச்சு. எண்ணெயில் போட்டதுனால மசாலா கொஞ்சம் பிரியுதுன்னு நினைக்கிறேன். லைட்டாக ஒட்ட மாட்டேங்குது. அது தண்ணி அதிகமாக சேர்த்தனாலையா ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்கும். ஆனால் வந்து தோசைக்கல்ல போட்டிருந்தோம்னா இதே மசாலா சூப்பராக இருந்திருக்கும். தோசைக்கல்ல போட்ட எடுத்தால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லாயிருக்கும். எண்ணெயில் போட்டோம்னா எந்த மசாலா போட்டாலுமே தனியாக பிரிஞ்சு வந்துடும். அப்படியே ஓட்டினாலும் வெறும் மசாலா தான் ஓட்டும். சரி வாங்க பார்க்கலாம். ஒரு பீஸ் மட்டும் எடுத்தாச்சு மக்கள்ஸ். உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்க சொன்னாங்க அம்மா. இது வெந்துருச்சு. நம்ம லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா சுடு பயங்கரமாக. ஆஹா, இங்கே பாருங்க, பயங்கரமாக இருக்குதுங்க. வேறு மாதிரி வேறு மாதிரி வேறு மாதிரி வந்திருக்கு மக்கள்ஸ். அப்படியே எடுத்து டேஸ்ட் பார்த்துடலாங்களா? ஆஹா, பஞ்சு போல் வந்திருக்குது. எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே ஃப்ரண்ட் கேமராவில் பார்க்கலாம் வாங்க. சாப்பிட்டு பார்த்துடலாங்களா?
உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா சாஃப்டாக வந்திருக்கு மீன். அந்த ஜிலேபி மீன் சொன்னாங்க பார்த்தீங்களா, ஒரு மீன் தனியாக போட்டிருப்பேன் ஜிலேபி மீன், அதான் நான் சாப்பிட்டேன். சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். நம்ம அடுத்து போய் இன்னும் ஒரு ரெண்டு ஈடு வரும்னு நினைக்கிறேன். போட்டு எடுத்துகிட்டு சாப்பிட்றலாம். சாப்பிட்றப்ப பார்க்கலாங்க. சூப்பராக எடுத்துட்டாங்க பாருங்க மக்கள்ஸ். இன்னும் வேறு லெவலில் இருக்குது பார்க்கவே. இன்னும் வந்துட்டுருக்குது ஜம்முன்னு. ஆமாம், அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அவ்வளோதான், எடுத்துருவாங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் அதிகபட்சம். இதோட பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் சொல்லிட்டு இருபது நிமிஷம் மேலே ஆயிடுச்சு மக்கள். எனக்கே சிரிப்பு வருது. அவ்வளோதாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆயிரும். சாப்பிட்றலாங்க. சாப்பிட்டு ஃபைனலாக டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். அப்படியே ரைஸோட வச்சு ரைஸ் வித் மீன் சாப்பிட்றலாங்களா? ரைஸ் வித் மீன் அல்டிமேட் அல்டிமேட். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே மக்கள்ஸ், ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்றேன். ஃபைனலாக இதோட முடிச்சுக்கலாம் வீடியோவை. அடுத்த ஒரு நல்ல வீடியோ பதில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் M S YouTube channel Raja.